ஷேர் மார்க்கெட்டில் ரெண்டு விதமாக பிரிச்சுக்கோங்க. ஒன்று வந்து லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டு, சரிங்களா? இன்னொரு ஒன்று ட்ரேடிங்னு சொல்லுவாங்க. இந்த ட்ரேடிங்கிறது ஸ்பெக்குலேஷன் சொல்லுவாங்க. ஸ்பெக்குலேஷன்னா பேரம் பேசுதல் அப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்குவோம். இந்த பேரம் பேச தெரியுறதுன்றது அது வந்து மன வலிமை இருக்கவங்க செய்யக்கூடிய விஷயம். நமக்கு அப்போ ஐந்தாம் பாவகம் வலுவாக இருந்தால் மட்டும்தான் ஷேரில் ட்ரேட் பண்ணலாம். ஆனால் இந்த ட்ரேடிங்கிறது எப்படி நடக்குதுன்னா, உங்கள் மென்டல் வீக்னஸ்னால தான் நிறைய பேர் தொலைக்கிறாங்க. ஒரு ஜெயிப்பு தந்து அந்த ஜெயிப்பை ஒரு போதை மாதிரி ஆக்கி அது மேற்கொண்டு ஜெயிக்கலாம் ஜெயிக்கலான்னு நினச்சி நினச்சி ட்ரேடிங் பண்ணி தோக்கிறது தான் அதிகமாக நடக்குது. இப்போ ட்ரேடிங் பண்ண தெரிஞ்சவங்க அது வேறு, அவங்க எமோஷ்னலாக பயங்கர ஸ்டேபிளாக இருப்பாங்க. ஷேர்லேருந்து சம்பாதிச்ச லாபத்தை கூட அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா முதலீடாக போடுவாங்க. இந்த இன்வெஸ்ட்மெண்ட் வேறு,
ஷேர்.
ப்ராஃபிட் வேறு. திரும்ப இந்த இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து வர வருமானம் இருக்கு இல்லையா, அது நாலுக்கு பதினொன்றான இரண்டாம் பாவகம். நல்லா கவனிங்க. முதலீடு போட்டேன், அந்த முதலீடுலேருந்து ஒரு வருமானம் உருவாகுது இல்லையா, அது எனக்கு ரெண்டாம் பாவகம்.
லாபம்.
இப்படி வந்தால் தான் அது பேர் முதலீடு. இல்லைன்னா அது டெட் இன்வெஸ்ட்மெண்ட், பன்னிரெண்டுன்னு அர்த்தம். இப்போ லேண்டு வாங்கி போட்டேன், இந்த லேண்டில் பணம் எதுவும் கூடவே இல்லை, அது அங்கேயே இருக்குன்னா அது பன்னிரெண்டு, அது இன்வெஸ்ட்மெண்ட்டு, சரிங்களா? அது சொத்துன்னு மாறுற இடம் நாலு. நல்லா கவனிச்சுக்கணும். ஒரு சொத்து அப்படின்னா அது வருமானம் தந்தால் மட்டும்தான் அது பேர் சொத்து, ரைட்டா? இப்போ இந்த வித்தியாசங்கள் முதல்ல ஜோதிட ரீதியாகவும் பண ரீதியாகவும் பாருங்களேன். ஜோதிடமும் பணமும் தனித்தனியாக இல்லை, எல்லாம் ஒன்றா தான் இருக்குது. அங்கே இருக்கிறது தான் இங்கே இருக்குது. ஆனால் நமக்கு ஜோதிடமும் தெரியல, பொருளாதாரமும் தெரியல. நான் வந்து ஷேர் மார்க்கெட்டில் போட்டுட்டு நான் இன்வெஸ்ட் பண்ணிட்டேன்னு பேசுகிறாங்க.